இந்த கொடுங்கோளூர் என்கின்ற கஷேத்திரத்தில் எப்படியாக அந்த ஊர் வளம் இருக்கிறது, அந்த ஊரில் எப்படி இடங்கள் தோறும் அடங்க நிதியும் துவன்றுவன என்கின்ற செய்தியை காண்பித்தார் என்பதை மதுரைக்காஞ்சி என்கிற நூல் மூலமாகவும் பார்த்தோம். வேத நெறியின் முறை பிறழா மிக்க ஒழுக்கம் தலை நின்ற சாதி நான்கு திளைதழைக்கும் தன்மைத்து ஆகி தடமதில் சூழ் சூதம் வகுளம் சரள நிறை துதையும் சோலை வளநகர்தான் கோதை அரசர் மாகோதை எனக் குலவும் பெயரும் உடைத்து உலகில் என்று சொல்கின்றார். ஒரு ஊர் சிறப்பாக இருக்கிறது என்றால் சாதி நான்கு நிலை தழைக்கும் சாதிகள் நெறியில் தப்பா அப்படிம்பாரு. இதை எந்தெந்த சாதிக்கு என்னென்ன ஒழுக்கம் சொல்லப்பட்டிருக்கோ அதை எப்படி அவரவர் பின்பற்ற வேண்டும். அந்தனருக்கு என்ன? அந்தனருக்கு அறுதொழில் அப்படின்னார். ஓதல் ஓதுவித்தல், வேட்டல் வேட்பித்தல், ஈதல் ஏற்றல் அப்படிங்கிறது அறுதொழில். இதுபோல் சத்திரியருக்கு என்ன வேலையோ, அதுபோல் வைசியருக்கு என்ன வேலையோ, அதே போல் நான்காவது வர்ணத்தாருக்கு வேளாளருக்கு என்ன வேலை, விவசாயம் செய்வது அவர்களுக்கான வேலை. இப்படியாக இருக்கக்கூடிய நான்கு வேலைகளை அவரவர் அவரவருக்கு ஒழுக்கத்துக்கு செய்கிறார்கள். அந்த நெறியில் நிற்கிறதுனால சாதி நான்கு நிலை தழைக்கும் தன்மைத்து ஆகி தடமதில் சூழ். ஒரு ஊருக்கு எத்தனை பக்கம் இருக்கும்? 4 பக்கம் இருக்கும், அப்படி தானே? திசை எத்தனை மொத்தம்? அடிப்படை திசை 4, கோட திசை 4, சேர்த்தா 8. மொத்த திசை எத்தனை? 10 திசை. மேலே 1 கீழே 1 சுற்றி 8 அப்படிங்கிறோம். அதனால் இதில் அடிப்படை திசையாக இருக்கக்கூடிய 4 திசைகளையும் 4 சாதியாக காட்டுகிறார். இந்த ஊரை காப்பாற்றக்கூடிய 4 சாதியாக காட்டுகிறார். ஊரை சுற்றி இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால் என்னது? அந்த 4 சாதியும். இந்த 4 சாதியும் தான் இந்த ஊரை வளப்படுத்துகிறது. அதுவும் நெறி தப்பாமல் வளப்படுத்துகிறதுன்னார். விளக்கம் புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? சாதி நான்கு நிலை தழைக்கும் தன்மைத்து ஆகி தடமதில். தடமதிலுக்கு ஏதோ உருவப்படுத்துறாரு. என்ன பேசுறேன்னு புரியுதா இல்லையா? தடமதில்னா என்ன? Compound wall. Compound wall 4 பக்கமும் இருக்குமா? 4 பக்கமும் காம்பவுண்ட் வால் காவல் காக்கிறது போல் இந்த ஊரில் 4 சாதி இருக்குது. 4 சாதியும் நெறியில் நிற்கிறதுனால காம்பவுண்ட் வால் வலிமையாக இருக்குது அப்படிங்கிறார். விளக்கம் புரியுதுங்களா? ஒரு ஊரில் 4 பேர் இருக்கிற அத்தனை காஸ்ட்டும் அந்த ஊருக்குரிய உழைப்பு கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக ஊர் எப்படி இருக்கும்? வளமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால. சூதம் வகுளம் சரள நிறை துதயம். சூதம்னா என்ன?
சூதம்னா மாமரம்னு அர்த்தம். வகுளம்ங்கிறது ஒரு மரம், வகுள மரம். வகுளாபரணன் அப்படின்னு ஆழ்வாருக்கு பேர் உண்டு, வகுளாபரணன். சூதம் வகுளம் சரள நிறை துதையும், நெருங்கி இருக்குன்னு அர்த்தம் மரங்களெல்லாம். சோலை வளநகர்தான் கோதை அரசர். கோதைனா மாலை, மாலை அணிந்திருக்கக்கூடிய அரசர். என்ன மாலை? என்ன மாலை இங்க? பனம்பூ மாலை, பனம்பூ மாலை. மாகோதையன குளவு பயரும் உடைத்து உலகில். அந்த ஊருக்கு இன்னொரு பேர் என்னது? மாகோதை அப்படின்னு பேர் இருக்கு. கீழே கொடுங்கோளூர்னு பேர் இருக்கு, இன்னொரு பேர் மாகோதை, மகோதை அப்படிம்பாங்க. அதை கடல் அங்கல் மகோதை அப்படின்னு சுந்தரம சாமி சொல்றார் காலத்தில். அப்புறம் முருகு விரியும் மலர்ச்சோலை மூதூரதன் கண் முறைபரபின் அருகி அழியும் களி நீக்கி அறங்கொள் சைவத்திறந்தழைப்ப திருகு சினவெம் கலியானை சேரர் குலமும் உலகும் செய் பெருகு தவத்தால் அரண் அருளால் பிறந்தவர் பெரும் மாக்கோதையார் என்று சொல்கிறார். நாயனாருடைய இயற்பெயர் என்ன? பெருமாக்கோதையார் அப்படிங்கிறார். பெருகு தவத்தால் அரண் அருளால் பிறந்தவர். என்ன தவம்? உலகம் செய் பெருகு தவம். இந்த உலகமே தவம் செஞ்சிருக்கு. சேரமான்பெருமாள் நாயனார் அவதாரம் பண்ணுவதற்குன்னார். உலகம் என்பது யாரு? உலகம் நாம தான், உயிர்கள் தான், நாம தான் உலகம். உலகமாகிய சடப்பொருளாக தவம் செஞ்சுச்சு. நாம இன்றைக்கு சேரமான்பெருமாள் நாயனாரை பெற்றிருக்கிறோம்னா அது நாம் செய்த தவம் அப்படின்னா, நாம செய்த தவத்தினாலே அவர் நாயனாராக நமக்கு கிடைத்திருக்கிறாருங்கிறார். அதோட இன்னொன்று சேர்ந்து தவம் பண்ணுச்சு. சேரர் ராஜா குலமும் தவம் பண்ணுச்சு. உலகமாகிய மக்களும் தவம் பண்ணாங்க, சேர அரச குலமும் தவம் பண்ணதுனால அந்த குலத்தில் இப்படி நாமெல்லாம் உய்ய பிறந்தார்னார். முருகு, முருகுன்னு என்ன? அழகு, புதுமை, வாசனை, இப்படி எல்லாத்தையும் குறிக்கும். ஃப்ரெஷ்னஸ், அதான் அர்த்தம். முருகுக்கு நான் சரியான சொல்லணும்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு வச்சுக்க வேண்டியதான். முருகு விரியும் மலர் சோலை மூதூர், மூதூர்னா பழைய ஊர், பூக்கள் பூக்கக்கூடியதாகிய அந்த ஊர். அதன் கண், கண் என்பது இடப்பெயர். அந்த இடத்துல முறை மரபின் அருகி அழியும். முறை மரபுனா என்ன? மரபுனா என்ன? முறை மரபுனா என்ன? மரபுனா வழி வழியாக வருதுன்னு அர்த்தம். முறை மரபுனா சரியான வழியில் வருதுன்னு அர்த்தம். ஒரு பிள்ளை பிறக்குது, அந்த பிள்ளைக்கு ஒரு அப்பா இருப்பான், அப்பனுக்கு தாத்தா அப்பா இருப்பான். எப்படி இருந்தாலும் ஒரு தாத்தா அந்த பிள்ளைக்கு இல்லாமல் இருக்காது. இது மரபு இருக்குது, எல்லாருக்கும் ஒரு மரபு கண்டிப்பாக உண்டு. ஆனால் அந்த மரபு எப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற லிமிட்டேஷன் அடிப்படையில் வருவது. தந்தையினுடைய குலத்தில் 7 மரபுக்கு சாதி கலப்பு, தாயினுடைய குலத்தில் 7 மரபுக்கு சாதி கலப்பு இல்லாத இருக்கக்கூடிய குலம். அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் தான் முறை மரபு அப்படின்னு அர்த்தம். அந்த சாதி பெருமை எப்போ தான் அவங்களுக்கு கிடைக்கும். இல்லை எங்கே இன்டர் காஸ்ட் ஆகியிருந்தாலும் என்ன இருக்காது, அந்த கலப்பு இருக்கிறதுனால அதை முறை மரபுன்னு சொல்லுவதை சேக்கிழார் சாமி ஒத்துக்க மாட்டார். என்ன சொல்கிறது? முருகு விரியும் மலர் சோலை மூதூரதன் கண் முறை மரபின் அருகி அழியும் களி நீக்கி அறங்கொள் சைவத்திரம். சைவத்திரம்னா என்னங்கிற சைவத்தினுடைய வேலை என்ன? களியை நீக்குவது சைவத்துடைய அடையாளம். களி என்பது உலகத்திலிருந்து துன்பம், உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்படக்கூடிய அறியாமையினால் ஏற்படக்கூடிய துன்பத்துக்கு பேர் என்ன? களி. களி புருஷன், இந்த கலியுகத்தோடைய அதிபதி இப்படிலாம் சொல்லிக்கொண்டோம். இப்படி களிக்கு எதிரியாக ஒருத்தர் ஒரு நாயன்மார் நம்ம கிட்ட இருக்கார். அவர் யார்? அவர் பார்த்தாலே களி பயந்து ஓடுமா, பயந்து ஓடுமா. அஞ்சி போய் களி மெலிய அழல் ஓம்போம் அப்பூதி குஞ்சி பூவாய் நின்ற செவடியாய் கொடியையே. அப்பர் சாமி சொல்றாரு, அஞ்சி போய் களிமொழி அழல் ஓம்பும் அப்பூதினார். அதனால் அப்பூதி அவர் வேதம் முறைப்படி ஆகுதி கொடுத்து அக்னி வளர்க்கறதுனால இந்த உலகத்தில் களியினுடைய தோஷம் நீங்குகிறது, களி துன்பம் நீங்குகிறதுன்னு. அப்போது சைவ மரபு வழிபாடு அது களியை நீக்குகிறதுன்னார். அருகி அழியும் களி நீங்கி அறங்கொள் சைவத்திரம். அறத்தின் அடிப்படையில் தான் சிவத்தை அடைய முடியும். அது ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறோம். சிவபெருமான் நம்ம இடத்த வரணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு அறம் உடையவனாக இருக்க வேண்டும் இல்லையா? அறம் இல்லைன்னா சாமி நம்மகிட்ட வரமாட்டார். ரெண்டு பேரும் சாமியை கும்பிட்டாங்க, ராமரும் சாமியை கும்பிட்டாரு, ராவணனும் சாமியை கும்பிட்டாங்க. ரெண்டு பேரும் யாரை ஜெயிக்க வச்சாரு?
ராமரை தான் ஜெயிக்க வச்சார். ஏன் ராவணை தோக்க வச்சார்? வெம்பினார் அரக்கரெல்லாம் மிகு சழக்காயிற்றென்று நம்பினார் என்று சொல்லி நன்மையால் மிக்கு நோக்கினார். ரெண்டு பக்கத்தில் யாருக்கிட்ட நன்மை இருக்குங்கிறத பார்த்தார். நன்மையால் மிக்கு நோக்கி அம்பினால் அழிய எய்தார் அவளிவ நல்லூராரேன்னு தேவாரம். அப்போ அறங்கொள் சைவத்திரம் தழைப்ப அருகி அழியும் களி நீக்கி திருகு சினவெம் களியாடை சேரர் குளமும். யானையில் ஏறி வரக்கூடிய உரிமை சேரர். யானைக்கு சினம் அதிகமாக வரும். திருகு சினம்னார். அது என்ன திருகு சினம்? திருகுனா திருகு கொண்டு போய் யானை சேர்க்கக்கூடாது, சினத்துக்கு சேர்க்கணும். என்ன திருகும்? நல்லவங்கள்ட்ட திருகி எட்ட விட்டுரும், உறவுகிட்ட திருகி எட்ட விட்டுரும். சினம் சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லியினார். ஆமாண்ணா, கோவப்பட்டா என்ன கிடைக்கும்? கோவப்பட்டதுனால என்ன நல்லது? நல்லது கிடையாது. கோவத்தினால அழிவு தான் நடக்கும். சினத்தினால் அழியும் தவம் அப்படின்னு திருவிளையாடல் புராணம் சொல்லுகிறது இல்லையா? அப்போ திருகு சினம், திருகல் ஆகிய சிந்தை திருத்தலாம்னார் அப்பர்சாமி இல்லையா? என்ன ஊரில்? திருமருகல். பெருகலாம் தவம் பேணலாம் அப்படிங்கிற பதிகத்தில் திருகல் ஆகிய சிந்தை திருத்தலாம்னார். அப்போ திருகு சினவெம் களியானை சேரர் குலமும் உலகும் செய் பெருகு தவத்தால். உலகமும் சேர குலமும் செஞ்ச அந்த தவத்தினாலே அரண் அருளால் பிறந்தவர் பெருமாக்கோதையார். விளங்குதா? அவருடைய பேர் என்னது? பெருமாக்கோதையார். திருமாநகரம் திரு அவதாரம் செய்விழவின் சிறப்பினால் வருமா கலிகூர் நெய்யாடல் எடுப்ப வான மலர் மாறி தருமா விசும்பின் மிக நெருங்க தழங்கும் ஒளிமங்களம் தழைப்ப பெருமாநிலத்தில் எவ்வுயிரும் பெருகு மகிழ்ச்சி பிறங்கினவாள். திருமாநகரம் அந்த ஊரு திரு பொருந்தி இருக்கிறதுனால. என்ன திரு? முத்தி திரு பொருந்தி இருக்கிறதுனால. திரு அவதாரம் செய் நாயனார் அவதாரம் பண்ணதுனால விழவின் சிறப்பினால். இளவரசர் இல்லையா, ராஜா வீட்டு பிள்ளை பிறந்தா எவ்வளோ கொண்டாட்டம் இருக்கும். நம்ம பிள்ளை பிறந்தாலே நம்ம கொண்டாடுறோம். ராஜா வீட்டு பிள்ளை பிறந்ததுன்னா எவ்வளோ ஃபெஸ்டிவலாக இருக்கும் ஊர். திருத்தொண்ட நாயனார் பல்லவ தளபதி, அவரே எப்படி கொண்டாடினார்? ராஜா வீட்டில் ஒரு பிள்ளை பிறந்திருக்குன்னா ஊரே செலிப்ரேட் பண்ணணும் அந்த குழந்தை பிறந்ததை.
விழவின் சிறப்பினால் வருமா களி கூர். களினா களினா இன்பம். மா களினா மாவுள செஞ்ச களியா, பெரிய மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆமாம். வருமா களி கூர் நெய்யாடல் எடுப்ப. திருமலி நெய்யாடல் விழா செய்ய அப்படிங்கிறத கீழே செங்காட்டங்குடியில் பார்த்துருக்குறோம். சீராள தேவர் அவதரித்த போது அப்படி குழந்தைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டினாங்கிற செய்தி இருக்கிறத பார்த்தோம். அது மாதிரி இவருக்கும் செய்கிறாங்க. வான மலர் மாறி தருமா விசும்பின் மிக நெருங்க. தேவர்களெல்லாம் பூ பொழிய, விசும்புன்னு ஆகாசம், ஆகாசம் தெரியாத அளவுக்கு பூ பொழிகிறாங்க. தழங்கும் ஒளி மங்களம் தழைப்ப பெருமாநிலத்தில் எவ்வுயிரும் பெருகு மகிழ்ச்சி பிறங்கினவாள். உலகத்தில் உள்ள எல்லா உயிரும், மனிதர்கள் அல்ல, யாரு, எல்லா உயிர்களுமே அவருடைய பிறப்பை கொண்டாடுகிறது, மகிழ்ச்சி அடைகின்றது என்பது பாட்டு. விளங்குதில்லை இந்த பாட்டோட அர்த்தம் புரியுதா? மண்மேல் சைவ நெறி வாழ வளர்ந்து முன்னை வழி என்பால் கண்மேல் விலங்கு நெற்றியினார் கழலே பேணும் கருத்தினராய் உன்மேவிய அன்பினராகி உரிமை அரசர் தொழில் புரியார் தென்னீர் முடியார் திரு அஞ்சைக்களத்தில் திருத்தொண்டே புரிவார். ராஜா வீட்டு பிள்ளை என்ன பண்ணும்? ராஜ்யத்தில் என்னென்ன விஷயங்களை செய்ய முடியுமோ அது எல்லாவற்றையும் பண்ணும். நகரம் திரு அவதாரம் செய் விழவின் சிறப்பினால் பருமா கலிகூர் நெய்யாடல் எடுப்ப வானமலர் மாறி தருமாவிசும்பின் மிக நெருங்கத் தழங்கும் ஒளி மங்களம் தழைப்ப பெருநில பெருமாநிலத்தில் எவ்வுயிரோ பெருகு மகிழ்ச்சி பிறங்கினவாள். எல்லா உயிர்களும் பெருகு மகிழ்ச்சியால் இருக்கிறது. அவருக்கு நெய்யாடல் விழா எடுத்து எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டுறாங்க. அப்படியாக அந்த குழந்தை வளர்வதை ஒளி மங்களம் தழைப்ப பெருமாநிலத்தில் எவ்வுயிரும். பெருமாநிலம்ங்கிறது உலகத்தை குறிக்குது. மாயிருஞாலம்னார். பெருகு மகிழ்ச்சி பிறங்கினவாள்.
மண்மேல் சைவ நெறி வாழ வளர்ந்து முன்னை வழியன்பால் கண்மேல் விலங்கு நெற்றியினார் கழலே பேணும் கருத்தினராய் உண்மேவிய அன்பினராகி உரிமை அரசர் தொழில் புரியார் தென்னீர் முடியார் திரு அஞ்சை களத்தில் திருத்தொண்டே புரிவார். ராஜா வீட்டு பிள்ளை என்ன பண்ணும்? ராஜா என்னெல்லாம் பண்ணுமோ அது அரசியல் விவகாரங்களில் ஈடுபடும், அதெல்லாம் கற்றுக்கும், தேவையான விஷயங்கள்லாம் பண்ணும். அதுக்கு பிறகு ராஜாவா கொஞ்ச நாளில் இளவரசனாகவே இருக்கும். இளவரசன்னா என்ன அர்த்தம்? அடுத்த ராஜாவாக பட்டம் கட்டியாச்சுன்னு அர்த்தம். அப்போ ராஜா இணை அரசன் அர்த்தம். இளவரசன்னா இணை அரசன், ஆட்சி ஆண்டு காலம் அங்கேயே தொடங்குதுன்னு அர்த்தம். விளங்க முடியுதுங்களா? ஆனால் இவர் என்ன பண்ணுறார்? இளவரசனாக இருப்பதை விருப்பம் இல்லாமல் இருக்கிறார். கண் மேல் விலங்கு நெற்றியினார் கழலே பேணும், கழல் பேணும் இல்லை, கழலே பேணும் கருத்தில். அப்போ அதை தவிர்த்து வேற எதையும் அவர் விரும்பலை. கண் மேலே விலங்கு நெற்றியார் யாரு? சிவபெருமான். கண்ணு மேலே விளங்குதுல நெத்தியில், அதனால உள்மேவிய அன்பினராகி. அப்போ வெளிமேவிய அன்பு இருக்கா? இருக்கு. அதுதான் என் போன்றவர்களுக்கு இருக்கிற அன்பு. வெளியில தான் நடிப்பு நாடகம், சாமியை கும்பிடுறது மாதிரி ஆச்சாரமாக இருக்கிறது மாதிரி எல்லாம் பண்ணி கொண்டு இருக்க வெளியில் காட்டுற நாடகம், வெளியில் நடிப்பு நாடகம் காட்டுறது. உள்ளுக்குள்ளே அன்பு இருக்கானா? இல்லை. ஆனால் இவருக்கு உள்ளுக்குள்ளே அன்பு இருக்குங்கிறத காண்பிக்கிறார். அதனால தான் பொய்யன்புக்கு எட்டாத பொற்பொதுவில் நடமுறியும் ஐயன் தன் திருவடிய திருச்செவியை சென்றடைந்ததுன்னு பொய்யன்பு மெய்யன்புன்னு எடுத்து காமிக்கிறார். பொய்யன்புங்கிறது என்போலிகள் வைத்திருக்கிற அன்பு, மெய்யன்பு என்பது ஒம்போலிகள் வைத்திருக்கக்கூடிய அன்பு இல்லையா? கண்மேல் விலங்கு நெற்றியினார் கழலே பேணும் கருத்தினர் ஆய் உள்மேவிய அன்பினராகி உரிமை அரசர் தொழில் புரியார். உரிமை அரசர், அரசருக்குரிய தொழிலை செய்யலை, இளவரசனா செய்ய வேண்டிய வேலைகள்லாம் செஞ்சுக்கல. ஒன்றும் அதை பற்றின ஒன்று ராஜா வீட்டு பிள்ளைங்கிற புத்தியே கிடையாது, அந்த நினைப்பே இல்லை. ராஜா வீட்டு பிள்ளையாவே இல்லை அவர். எப்போ பார்த்தாலும் திருநீர், எப்போ பார்த்தாலும் உத்திராட்சம், எப்போ பார்த்தாலும் அடியார் திருக்கூட்டம், அப்படியே போய்கிட்டு இருக்காரு. எப்போ பார்த்தாலும் ஒரு நாள் ஒரு கிளப்புக்கு போகிறாரா, ஒரு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு மன்றத்துக்கு போகிறாரா, மணமகள் மன்றத்துக்கு போய் சந்தோஷமாக இருந்துட்டு வந்தாரா? ஒன்றும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் இந்த அஞ்சைக்களம் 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 திருவஞ்சைக்குளம் அஞ்சை குளத்து மகாதேவர் அஞ்சை குளத்து மகாதேவர்னு இதே வேலையாகவே இருக்காரு அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க அவரை பற்றி. தென்னீர் முடியார் திரு அஞ்சை களத்தில் இந்த பகுதியை சிலப்பதிகாரத்திலேருந்து எடுத்திருக்கார். தென்னீர் கறந்த வண்ணச்சடைமுடி. சில ஒரு இளங்கோடியில் சொல்கிறார் தென்னீருங்கிறார். அதை கங்கையை சொல்லும் பொழுது தென்னீர் முடியார் அஞ்சை களத்தில் திருத்தொண்டே புரிவார். நம்ம ராஜாவாக இருந்தால் கோயிலில் போய் பிரதானியமான இடத்துல நின்று கொடுவோம். சாமி நமக்கு தான் முதல்ல தரிசனம் தர வேண்டும், எல்லாரையும் பின்னாடி விட்டு நான் முன்னாடி போய் நின்றுப்போம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு? திருத்தொண்டு பண்ணுறார். எல்லாரும் வந்து பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு அவங்க ஏற்படுத்திட்டு போன குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குடங்குடமாக நீர் எடுத்து வந்து கழுவி விடுறாரு, திருவிளக்கு இடுகின்றார். தொண்டுனா என்ன? தொண்டுனால என்ன அர்த்தம்? பணிவுன்னு அர்த்தம். பணிவு எப்போ வரும்? நம்முடைய பெருமையை நினைக்காதப்போ தான் பணிவு வரும் இல்லையா? நமக்கு பெருமை இருக்குன்னு நினச்சா என்ன இருக்காதுங்க, பணிவு வராது. எப்படி பணி செய்கின்றார், என்ன நினைத்து கொள்ளுகின்றார் மனதுக்குள்ள? உலகின் இயல்பும் அரசு இயல்பும் உறுதியல்ல என உணர்வார். புலரி எழுந்து புனல் மூழ்கி புனித வெண்ணீற்றினும் மூழ்கி நிலவு திருநந்தனவனத்து நீடும் பணிகள் பல செய்து மலரும் முகையும் கொணர்ந்து திருமாலை சாத்த மகிழ்த்து அமைத்து. இன்னைக்கு ஒரு கோயிலுக்கு வராங்கன்னு வச்சுக்க, யாராவது டிவியில் பார்க்குறோம், இந்த நடிகர் இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு போனார், இந்த அரசியல்வாதி இந்த கோயிலுக்கு போனார்னு பார்க்குறோம், டிவியில் காமிக்கிறாங்க. உங்கள் சாமிக்குரிய அர்ச்சனை பொருளை பின்னாடி ஒரு அசிஸ்டண்டாக தூக்கிட்டு வந்துட்டு இருக்கார், பூவையோ பணத்தையோ எதையோ. இவர் நல்லா கை வீசிக்கிட்டு போகிறார். பார்க்கணும். இவர் நடிகரை விட வசதி, அரசியல்வாதியை விட வசதி, ராஜா விட்டு கண்ணுக்குட்டி இல்லையா? இவர் என்ன செய்கிறாரு? கடையில் பூவாங்கள நந்தனவனம் அமைக்கிறார். நந்தனவனத்தில் பல பணிகள் செய்கின்றாருங்கிறார். அது எப்படி மனதுக்குள் நினைத்துக் கொள்ளுகின்றார்? உலகின் இயல்போ அரசு இயல்போ உறுதியல்ல இல்லையா? ராஜாவா எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? ஆனால் முத்தி இன்பம் எப்போதும் கிடைக்கக்கூடிய உலக வாழ்க்கை எவ்வளோ நாள் இருக்க முடியும்? இந்த விஷயம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் நினச்சி பாருங்களேன் சாமிகிட்ட. நினச்ச உடனே அந்த கம்ஃபர்டபுளாக தான் உடைப்பார் முதல்ல சாமி. இது எனக்கு சூட்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது, அப்பா நான் பிரச்சனை இல்லாமல் இருக்கேன்னு நீ நினச்சிக்கினா போதும், அடுத்த ஒரு வாரத்தில் அதுக்கு தான் ஒரு ஆப்பு இல்லையா? கம்ஃபர்டபுளாக ஒரு வழியாக போய் பாருங்களேன். இப்போ வகுப்புக்கு வரும்பொழுது கூட தொடர்ந்து ஒரு 4 மாதம் ஒரு வழியாக வாங்க, அந்த வழி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த வழியில் 5வது மாதத்தில் ஒரு பாலம் கட்டுவான். அப்போ தான் அந்த வழியை பிளாக் பண்ணுவான் மெட்ரோ ப்ராஜெக்ட்லேருந்து. ஏன் சார் நமக்கு எது கம்ஃபர்டபுள் அப்படின்னா நீங்கள் உட்காரவே விட மாட்டார் சாமி. கம்ஃபர்டபுளான சோனில் உட்கார மாட்டார். அப்படி இந்த உலகத்தில் நம்ம கூட இருக்கிறது எதுவுமே கிடையாது இறைவனை தவிர்த்து. நீ இது எனக்கு ஓகேன்னு உட்காந்தீங்கன்னா அதை நம்மள்ட்ட எடுத்துருவார். விளக்க புரியுதுங்களா? அப்போ உறுதி அல்ல, உலக இயல்பும் அரசன் இயல்பும் உறுதி அல்ல.